அந்த தொடர்ச்சியான நகைச்சுவை நாடகத்தில் ஒரு அங்கம்தான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம். இன்றைய நாள் உண்மையில் ஒரு சந்தோஷத்தை வழங்குகின்ற, சந்தோஷத்தை அளிக்கின்ற ஒரு நாளாக இருக்கிறது. அதுதான் மிக நீண்ட காலமாக ஒரு எதிர்பார்ப்பாகவும் ஒரு மிகவும் எதிர்பார்ப்போடன் பார்க்கப்பட்ட இந்த ஐயப்ப பக்தர்களின் யாத்திரையை புனித யாத்திரையாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று அல்லது அந்த யாத்திரை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று மிக நீண்ட காலமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்ற பின்பு நாங்கள் விசேடமாக நான் கொழும்பில் உள்ள பல்வேறுபட்ட பிரதேசங்களுக்கு நாங்கள் சென்றிருந்தோம். அந்நேரத்திலே ஐயப்ப பக்தர்கள் அவர்களுடைய விசேட பூஜைக்கு என்னையும் அழைத்திருந்தார்கள். அந்த பூஜையிலே நான் கலந்து கொண்ட போது அங்குள்ள குரு சுவாமிகள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள், இந்த ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக மாற்றி அமைக்கும்படி எங்களிடம் கோரிக்கை விடுத்தார்கள். எனவே அதன் பின்பு நாங்கள் பௌத்த விவகாரம் மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சர் சுனில் செனவி அவர்களிடம் சென்று என்னுடைய அமைச்சனுடைய பிரத்யோக செயலாளர் உட்பட அதே போல இன்னும் குரு சுவாமிகள், அதே போல சமூக ஆர்வலர்கள் நாங்கள் அமைச்சரை சந்தித்து இதற்கான கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். இந்த ஐயப்பன் யாத்திரையை புனித யாத்திரையாக மாற்றித் தரும்படி. எனவே அன்றைய தினம் அமைச்சர் அவர்கள் எமக்கு ஒரு உறுதிமொழியை வழங்கியிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனைத்து மதங்களுக்கும் சமனான அந்தஸ்தையும் சமனான வாய்ப்பையும் வழங்கி வருகிறது. நிச்சயமாக மிக நீண்ட காலமாக கோரிக்கையாக இருந்த இந்த கோரிக்கை நிச்சயம் நிறைவேற்றி தரும்படி நிறைவேற்றி தருவோம் என்று கூறினார். அதற்கிணங்க அதன் பின்பு இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் வை அனிருதன் அவர்கள் மிகவும் தீவிரமாக முயற்சியை மேற்கொண்டு இந்த காரியத்துக்கு மிகவும் செயலாற்றி அவரும் அவருடைய பணியாட்களும் செயலாற்றினார்கள். எனவே அதன் பின்பு பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். எங்களுடைய அமைச்சுக்கு இந்த குரு சுவாமிமார்கள் அதே போல பக்தர்கள் தொடர்ச்சியாக வருகை தந்து இது தொடர்பாக ஆலோசனைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த யாத்திரை தொடர்பாக நாங்கள் ஒரு இறுதி ஒரு ஒரு தீர்மானத்தை எடுத்தோம். அதற்கிணங்க நேற்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டாம் மாதம் பதினோராம் திகதி அமைச்சரவையினுடைய அனுமதியினை இந்த ஐயப்ப யாத்திரை தொடர்பாக அனுமதி கிடைத்திருக்கிறது. உண்மையிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதனூடாக இந்த ஐயப்ப பக்தர்கள் கிட்டத்தட்ட இலங்கையிலிருந்து வருடத்திற்கு பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் இந்தியாவுக்கு, அதாவது கேரளா மாநிலத்துக்கு செல்கின்றார்கள். அவர்கள் இந்த யாத்திரை செல்கின்றது பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கும் பல்வேறுபட்ட இன்னல்களுக்கும் முகம் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இதை குறைப்பதற்காகவும் அதற்கு அவர்களுக்கு நல்ல சிறப்பு சிறந்த வாய்ப்பினையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த யாத்திரை புனித யாத்திரையாக நாங்கள் அங்கீகரிக்க தீர்மானித்திருக்கிறோம். எனவே எதிர்காலத்திலே இந்த ஐயப்ப பக்தர்கள் சிறப்பான முறையிலே இவர்கள் அந்த புனித யாத்திரையை மேற்கொள்வதற்கு வசதி வாய்ப்புகளை இலங்கை அரசாங்கம் செய்து கொடுப்பதோடு அவர்களுடைய கடவுச்சீட்டு தொடர்பான பிரச்சனைகள், அதே போல அவருடைய விஸ் விசா பெறுவது தொடர்பான பிரச்சனைகளுக்கு நாங்கள் துரிதமான நடவடிக்கைகளை எதிர்காலத்திலே மேற்கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது இந்தியாவில் இருக்க இருக்கக்கூடிய இலங்கை துணை தூதரகத்தினுடைய கிளை ஒன்றை அந்த பக்தர்களுக்காக அங்கு ஸ்தாபித்து அந்த காலப்பகுதியிலே அந்த பக்தர்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகங்கொடுக்கின்ற சவால்களுக்கு தீர்வுனை உடனடி தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கும் இந்த புனித யாத்திரையூடாக அவர்கள் நன்மையை பெறுகின்றார்கள். எனவே அது மட்டுமல்லாது விசேஷமாக எதிர்காலத்திலே நாங்கள் பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். விசேடமாக படகு சேவை மூலமாக இவர்கள் புனித யாத்திரையை மேற்கொள்கின்ற பொழுது குறைந்த செலவிலே இவர்கள் அந்த புனித யாத்திரையை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே நாங்கள் தூத்துக்குடி கொழும்பு, Mannar ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் Mannar போன்ற பல்வேறுபட்ட இந்த படகு சேவையை நாங்கள் அண்மையில் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதனூடாக இவர்கள் குறைந்த செலவிலே இந்த இந்தியாவுக்கு செல் சென்று வரக்கூடிய வாய்ப்பினை இவர்கள் பெறுவார்கள். அதே போல விரத காலங்களிலே, அதாவது ஐயப்ப மாலை அணிந்த அந்த விரத காலங்களிலே அவர்கள் ஆடை தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுத்திருந்த முகம் கொடுத்திருந்தார்கள். எனவே இனிவரும் காலங்களே அதற்கான அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைக்கும். எனவே நாங்கள் இந்த இந்த செயல் திட்டத்தினூடாக இலங்கையில் மாத்திரமல்ல உலகளாவிய ரீதியாக இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு இலங்கை அரசாங்கம் வழங்கிய கௌரவமானது உலகளாவிய ரீதியாக அவர்களுக்கு வழங்கப்பட்ட கௌரவமாகவே நாங்கள் இதை கருதுகிறோம். அது மட்டுமல்லாது இலங்கை அரசாங்கம் அண்மை காலமாக எல்லா மதங்களுக்கும் சமனான அந்தஸ்தை வழங்குகின்றது என்பதை எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்காட்டுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த செயல்பாடு விளங்குகின்றது. எனவே நாங்கள் ஐயப்ப பக்தரிடம் கேட்டுக்கொள்வது, பல அமைப்புகள் பல குருமார்கள் இருந்தாலும் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து செயல்படுகின்ற பொழுது இன்னும் பல்வேறுபட்ட நன்மைகளை வெற்றிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இன்னும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து ஓரணியில் பயணிப்பதன் மூலமாக இன்னும் பல்வேறுபட்ட சாதனைகளை நாங்கள் நிகழ்த்தலாம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இப்படித்தானே தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் சிறந்த நாடகத்தை, அதாவது என்ன நகைச்சுவை நாடகத்தை அரங்கேற்றாங்க. அந்த தொடர்ச்சியான நகைச்சுவை நாடகத்தில் ஒரு அங்கம்தான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிகவும் சக்தி வாய்ந்த அரசாங்கம். எனவே இதை இலகு மிகவும் இலகுவாக நாங்கள் இதை வெற்றி கொள்வோம். எனவே நாங்கள் எதிர்க்கட்சியை கூறிக்கொள்கின்றோம். ஒரு நாட்டில் எதிர்க்கட்சி என்பது ஒரு ஆளுங்கட்சியினுடைய குறைபாடுகளை குறைநிறைகளை சுட்டிக்காட்டி அந்த அரசாங்கம் நேர்வழியிலே செல்வதற்காக அவர்கள் செயல்படுவார்கள். ஆனால் இலங்கையில் எதிர்க்கட்சியினர் இல எதிர்க்கட்சியில் இருப்ப அனைவருமே இன்று ஒரு ஜோக்கர், அதாவது நகைச்சுவைவாதிகளாகத்தான் இருக்கிறார். ஒருவர் கூறிய கருத்து அவர் அடுத்தன்று அவருக்கு என்ன கூறியதென்றே அவர் தெரியாது. ஏன்னா சில கூறுகின்ற சுயநலவிட கருத்துக்களை கூறுறதில்லை. சில நேரத்தில் அவர்கள் என்ன எந்த நில மனநிலையில் அவங்க கருத்துக்களை கூறுறான்னு தெரியல. எனவே நாங்கள் இதை கணக்கெடுப்பதில்லை. நாங்கள் அரசாங்கம் சிறந்த வழியிலே நேர்மையாக செயல்படுகின்றோம். நாங்கள் மக்களுக்கு கொடுத்த அந்த அந்த நம்பிக்கையை, மக்கள் எமக்கு வழங்கிய நம்பிக்கையை நாங்கள் பாதுகாப்பதற்காக சிறப்பான முறையை நாங்கள் செயல்பட்டு கொண்டோம். உண்மையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நினைக்கிறேன், அவர் நீண்ட நேரம் தூங்குவார் நினைக்கிறேன். நல்ல கனவுகளை கண்டு கொண்டிருக்காரு. நல்ல கற்பனை வளம் கொண்டவர், நல்ல கனவுகளை காண்கிறார். அவர் நல்ல சொல்றாரு, முழு தேசிய மக்கள் சக்தியினுடைய முற்போக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை இணைத்து கொண்டு ஆட்சி அமைக்க போறார் என்று. உண்மையில் நல்ல ஒரு கற்பனை. அந்த கற்பனையை நாங்கள் பாராட்டுகிறோம். எனவே ஒரு காலம் அது நடக்காது. கற்பனையிலே நீங்கள் இன்பத்தை கண் கண்டு கொள்ளுங்கள், ஒரு காலம் நனவில் நடக்காது. நாங்கள் கூறுகிறோம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களே, தயவு செய்து உங்களுடைய கட்சியை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கட்சிகளே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் இருக்கின்றார்கள். உங்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அதையே உங்களுக்கு எதிர்கொள்ள முடியாத நீங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக சவாலா? இதை நாங்கள் ஒரு நகைச்சுவையாக பார்க்கின்றோம். தொடர்ச்சியாக சாமாக நாங்கள் சினிமாவுடைய வடிவேல் ஜோக்கை பார்த்து நாங்கள் சிரிப்போம். அதே போல் சஜித் பிரேமதாச கூறுக கூறுகின்ற கருத்தை பார்த்து நாங்கள் தினமும் சிரிக்கிறதான் நம்ம நாட்டு மக்களுடைய பொழுதுபோக்காக இருக்கிறது. எதுக்கு என்ன தேவை இருக்குது? எங்களுக்கு நூற்றி ஐம்பத்தொம்போது ஆசனங்கள் இருக்குது, மிக ஒற்றுமையாக இருக்கும். நாங்கள் எதுக்கு சஜித் பிரேமதாச அப்படின்னு நாட்டில் பிரதமாக்கிற போகிறோம்? மக்கள் விடுதலை முன்னணி நாங்களும் அதே போல் தேசிய மக்கள் சக்தி ஆகிய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் மிகவும் நெருக்கமாக ஒற்றுமையாக ஓரணியிலே இந்த நாட்டுக்காக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே எவ்விதமான முரண்பாடும் கிடையாது. எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னெடுக்கின்ற இந்த செயல்பாட்டிலே பிரதமர் உட்பட அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே அந்த நான் கூறினேன், கனவு காண்க என்பார்கள், அந்த கனவுக்கு என்ப கனவுக்கு என்பதற்கு அது சரியாக இருக்கலாம். நாங்கள் எதிர்காலத்தில் பாஸ்போர்ட், அதாவது ஒரு ஐநூறு ரூபாவிற்கு பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகளும், அதே போல் அவர்கள் விசேஷமாக வடக்கு கிழக்கிலே இருந்து கொண்டு விசாவை பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகளும், இன்னும் பல்வேறுபட்ட சலுகைகளை நாங்கள் மிக விரைவில் அதுக்கான சலுகைகளை அனுபவிப்போம். அதாவது ஏனைய மத பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் எமது ஐயப்ப பக்தர்களுக்கும் நிச்சயம் கிடைக்கும் என்பதனை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது நான் நினைக்கிறேன் நவம்பர் முதலாம் திகதி முதல் ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி வரை கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் ஐயப்ப பக்தர்கள் இந்தியாவிற்கு செல்கிறார்கள். இந்த காலகட்டத்திலே தான் இந்த நன்மைகளை, புனித யாத்திரையினுடைய நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.